எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கோவில்பட்டி அருகே காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதாவின் திருத்தல விண்ணேற்பு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு பங்கேற்று இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. வீரமா முனிவர் முதல் பங்கு தந்தையாக பணியாற்றிய தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதாவின் திருத்தல விண்ணேற்பு திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அர்ஜித் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜெபமாலை தோட்டத்திலிருந்து மக்கள் இசையுடன் இறை மக்களால் கொடி பட்டம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கொடிமரத்தில் கொடிப்பட்டம் கட்டப்பட்டு இரவு எட்டு மணிக்கு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சரும் இன்றைய கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் காலை மாலை நேரங்களில் திருவிழா திருப்பலி நற்கருணை பவனி நடைபெறுகிறது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலை புதுநன்மை விழாவும், பதிமூன்றாம் தேதி காலை மரியன்னை மாநாடும், பதினான்காம் தேதி மாலை சிறப்பு ஆராதனை மற்றும் கூட்டு திருப்பலியும் நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பதினைந்தாம் தேதி அதிகாலை இரண்டு மணிக்கு திருவிழா திருப்பலியும் தேர்பவனியும் இறை மக்களின் கும்பிடு சேவையும் நடைபெற உள்ளது. கொடியேற்ற விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தொண்டர்கள் அத்துணை பேருக்கும் சிறப்பாக அத்துணை பேருக்கும் நம்முடைய மனம் நிறைந்த அன்போடு கரவொலி எழுப்பி நம்முடைய பாராட்டுகளை தெரிவிப்போம். சிறப்பான பணிகள். ஜெபமாலை தோட்டத்திலிருந்து மக்கள் அனைவரும் இணைந்து கொடியை சுமந்து கொண்டு வருவார்கள். கொடி இங்கே வந்தவுடன் மந்திரிக்கப்பட்டு கலாச்சாரமாக, கிறிஸ்தவ கலாச்சாரமாக வெளிப்படுத்திய மாண்புமிக்க இடம் இது. அதனால் தான் தேர் திருவிழா, கால்கோல் விழா என்ற அற்புதமான விழாவை நாம் நிறைவேற்றிருக்கிறோம். இதில் கொடியேற்று வைபவம் நடைபெறுகிறது.
ஆவே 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 ஆ.
எல்லா கொடியும்
மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. மரியே. நம்முடைய அன்னையினுடைய புகழ் சாற்றும்படியாக உயர்த்தப்பட்டிருக்கிற இந்த கொடியை ஆண்டவருக்கு நன்றியாக செலுத்துவோம். கரம் தட்டி, எல்லோரும் கரங்களை தட்டி. மரியே வாழ்க, மரியே வாழ்க,
தொண்டர்கள் வழி அமைத்துக் கொடுக்கவும்.
மரியே வாழ்க.